புதுச்சேரியில் சாலை விரிவாக்க பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து குடியிருப்பு வாசிகள் குழிக்குள் இறங்கி ஜீவ சமாதியாகும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் அப்புறப்படுத்த முயன்றபோது பெட்ரோல் ஊற்றிக் கொண்டும் குளத்தில் குதித்தும் தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட வீராம்பட்டினம் பகுதியில் உள்ளது ராதாகிருஷ்ணன் நகர். இங்கு சாலையோரம் புறம்போக்கு இடத்தில் 20க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அந்த பகுதியில் சாலை விரிவாக்க பணியை பொதுப்பணித்துறை மேற்கொள்ள உள்ளது. இதற்காக அங்குள்ள மக்களை காலி செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் கடந்த வாரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மனு ஒன்றை அளித்தும் எந்த பயனும் இல்லை என்று கூறி அதே பகுதியில் பெரிய அளவில் குழி தோண்டி அதில் இறங்கி ஜீவசமாதி அடையும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக அகற்ற முற்பட்டதால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு தற்கொலைக்கு முயற்சி செய்தனர். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் ஒருவர் அருகில் இருந்த குளத்தில் விழுந்து தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட 20க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்து வலுக்கட்டாயமாக காவல் நிலையம் அழைத்து சென்றனர்.